இளநீரும் வழுக்கையும் போட்டு இன்றைக்கி instant ஆப்பமும் வெள்ளை பணியாரமும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், சாம்பார் நல்லாயிருக்கும், கார சட்னி நல்லாயிருக்கும், எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இன்ஸ்டண்ட்டாட்டு 2 மணி நேரத்தில் நம்ம பண்ணிடலாங்க. வீடியோக்குள்ளே வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு instant appam பண்ண போகிறாங்க. instant appam, வெள்ளை பணியாரம், அதே மாதிரி ஸ்வீட் பணியாரம் பண்ணலாம், கார பணியாரம் பண்ணலாம். ஆப்பத்துலேயும் அதே மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. தோசையாகவும் பண்ணலாம், ஆப்பமாகவும் பண்ணலாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். 2 மணி நேரத்தில் நம்ம சட்டுன்னு பண்ணிடலாங்க. தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மெஷரிங் கப்பால் 2 கப்பு அரிசி எடுத்துருக்கேன். கடையில் வாங்கின அரிசி தான். மாவு பச்சை அரிசி அல்ல நார்மல் அரிசி எதுனாலும் எடுத்துக்கோங்க. இதில் 4-5 மட்டும் கழுவி எடுத்துக்கணுங்க. நல்ல பணியாரம் வந்து வெள்ளையாக இருக்கிறதுக்காண்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்தாச்சு. ஒரு 2 மணி நேரம் ஊற போட்டுக்கலாம். பச்சை அரிசி வந்து சீக்கிரம் ஊறிடும். 1 மணி நேரத்தில் நீங்கள் அரைச்சிக்கலாம். 2 மணி நேரம் போட்டிங்கன்னா நல்லா ஊறிடுங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். இளநீங்க, இளநீ வந்து உள்ளுக்கு இருக்க தண்ணியையும் நம்ம வழுக்கையும் எடுத்துக்கிடணும். கொஞ்சம் வழுக்க இருக்கிறத பார்த்து வாங்கி வழுக்கையும் போட்டு அரைச்சி பண்ணி பாருங்கங்க. தேங்காய்க்கு பதில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே நம்ம சாப்பிட்லாம். எதுவுமே வேண்டாம், சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். எங்கள் வீட்டில் நார்மலாட்டு appam போட்டோம்னாலும் இந்த மாதிரி ஊற்றி அரைங்க, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. தண்ணியை தனியாக எடுத்துக்கலாம். தண்ணியை எடுத்தாச்சு. வடிகட்டி எடுத்துக்கணுங்க. நம்ம அப்படியே போட்டு அரைக்கக்கூடாது. வடிகட்டி எடுத்து நம்ம ஊற்றி அரைக்கணும். தேங்காய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதில் இருக்க வழுக்கையை, இதில் கொஞ்சம் வழுக்கை இருக்குது. தேங்காய்க்கு பதில் இந்த வழுக்கையை போட்டு நீங்கள் அரைச்சி பண்ணுங்கள். இளநீர் வாங்கினீங்கன்னா குடிக்கிறதுக்கு அதில் இருக்க வழுக்கையை போட்டு ஆப்பத்துக்கு போட்டு அரைங்கங்க. அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் மெஷரிங் கப்பில் 2 கப்பு தான் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசி தான் இருக்கும். அதுக்கு ஒரு இளநீரில் வழுக்க கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி வழுக்க எடுத்துக்கோங்க. வழுக்க கிடைக்கல, இளநீர் இல்லை அப்படின்னா தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காயில் இருக்க பின்னாடி இருக்க அந்த கருப்பெல்லாம் எடுத்துக்கிடணும். இளநீர்லையும் மஞ்சள் கலரில் இருக்கிறதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒயிட் கலரில் கிடைக்குங்க. அப்படியே போடக்கூடாது. அப்படியே போட்டால் அரைஞ்சிரும் உங்களுக்கு. ஆனால் கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் நம்ம அதை எடுத்துக்கலாம்.
தேங்காவை திருவி போட்டு அரைச்சிங்கனாலும் இங்கே அதில் இருக்க ப்ரௌன் கலரை எடுக்காதீங்க, ஒயிட்டை மட்டும் எடுத்து போட்டு அரைங்க. நல்லா ஒயிட்டாக இருக்குங்க. இங்கே தேங்காய் பால் எடுத்து சாப்பிட்றதுக்கு பதில் இப்படி போட்டு அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்னி வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி, சாம்பார், குருமா, மட்டன், சிக்கன் எதுனாலும் இதுக்கு நல்லாயிருக்குங்க. மிக்சியில் ஆட் பண்ணியாச்சு. இது கூட வந்து அரிசி கூட வடித்த சாதங்க. 2 கப்பு அரிசி எடுத்துருந்தேன், 1 கப்பு சாதம் எடுத்துருக்கேன், 1 கப்பு தேங்காய், துருவின தேங்காய் போடுங்க, இல்லை வழுக்கை போடுங்க. அரை ஸ்பூன் ஈஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இளநீர் கூட போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதில் வந்து தண்ணியை வடிகட்டி பாதி தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. சில இளநீரில் வந்து தண்ணி நிறைய இருக்கும், அவ்வளோத்தையும் ஊற்றி அரைச்சிடாதீங்க. போதுமான அளவுக்கு விட்டு அரைச்சிட்டு மிச்சத்தை லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சரிசியில் வந்து தண்ணி அதிகமாக இழுக்காது. நல்லா மையாக அரைஞ்சிருச்சுங்க. எந்த அளவுக்கு மையாக அரைக்கணுமோ அந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் போட்டு அரைக்கணும்னாலும் கிரைண்டரில் போட்டு அரைங்க. இப்போ கொஞ்சோண்டு தண்ணியை மிச்சம் வச்சுட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறமாட்டு மிச்சம் இருக்க தண்ணியை ஆட் பண்ணிடணுங்க. இளநீரில் தண்ணி காணலை அப்படின்னா நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் திக்காக தான் இருக்குது மாவு. மிச்சம் இருக்க தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். துரும்பு தூசியெல்லாம் கிடக்குங்க, வடிகட்டி ஊற்றிக்கோங்க. மிக்சியை கழுவி நம்ம ஊற்றிடலாம். appam சுடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே உப்பு ஆட் பண்ணாண்டாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா பொங்கிருச்சுங்க. இன்னொரு 1/2 அன் ஹவர் விட்டோம்னா வெளியில் பொங்கி சாடிடும். அந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பதங்க. இதுக்கு மேலே நீங்கள் பொங்க விட்டீங்கன்னா அவ்வளோ கீழே வடிஞ்சிரும்.
மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். பச்சை மிளகா, மல்லித்தழை, பூண்டு 2-3 பல் பூண்டு போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா பொட்டுக்கடலை, இஞ்சி துண்டு ஒரு துண்டுங்க போட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி சாரை தண்ணி விட்டு கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தாளசம் பண்ணிடலாங்க. தாளசம் பண்ணதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு கரண்டி எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றியாச்சுங்க. சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து appam சுட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு பணியார குழியில் விட்டு எடுத்துக்கலாங்க. கல் வச்சு காயவும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இப்படி சுற்றி விடுங்க, எல்லா இடம் பரவிடும். இப்போ குழியில் வந்து நம்ம மாவை ஆட் பண்ணிடலாம். முக்கால் குழி ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றாதீங்க, வெளியில் வந்துடும் பிறகு. இந்த மாதிரி டேஸ்டியாக நீங்கள் சாப்பிட்டுக்கவே மாட்டேங்க. பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இதில் வெள்ளை சுகர் போட்டு நீங்கள் பண்ணலாம், நாட்டு சக்கரை போட்டு பண்ணலாம், வெங்காயம், கேரட்டு, வெஜிடபிள் எதுனாலும் போட்டுக்கலாம். காரப்பணியாரம் மாதிரி பண்ணலாம். ஊத்தாப்பம் பண்ணலாங்க. ஊத்தாப்பம் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க எல்லாத்தையும். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ வெந்துருச்சுங்க. ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். சூப்பராட்டு வெள்ளை பணியாரம் ரெடிங்க. அடுத்தது வந்து நம்ம appam பண்ணிக்கலாம். ஆப்பச்சட்டி அடுப்பில் வச்சாச்சு. சட்டி நல்லா காய விட்டு மாவை ஆட் பண்ணிடணுங்க. ஒரு கிளாஸில் ஊற்றி ஊற்றுங்க, உங்களுக்கு வந்து சிந்தாமல் வடியாமல் கிடைக்குங்க. பணியார கல்லில் ஊற்றும் போதும் கிளாஸில் ஊற்றி ஊற்றுங்க, வடியாது உங்களுக்கு. லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ஒயிட்டில் வேணும்னா நம்ம அப்படியே ஊற்றி அப்படியே எடுக்கணுங்க. நல்ல ஒயிட் கலரில் கிடைக்கும். அடுத்தது இன்னொன்று ஒயிட் கலரில் எடுத்து பார்க்க பாருங்க.
இதில் எண்ணெய் ஆட் பண்ணாமல் பண்ணோம்னா நல்லா ஒயிட்டாக கிடைக்குங்க. இது வேகட்டும். பணியாரத்தை பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. சட்னி வச்சு முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி. இது தோசை தவாலையும் ஊற்றலாம். நீங்கள் தோசை தவாவில் ஊற்றி ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிங்கன்னா அதுவும் ரொம்ப அழகாக வருவாங்க சூப்பராட்டு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு பஞ்சு போல் ஆப்பமும் பணியாரமும் பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி instant ஆப்பமும் instant பணியாரமும் பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.